இது sanahairoil. இது வந்து fast and effective hair oil. எதுக்குன்னா hairfall, dandruff இது ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸோட இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்குங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா 30 ml, 100 ml, 250 ml, 500 ml இது எல்லாமே கிடச்சிட்டு இருக்குங்க சார். என்னன்னா இது எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறது, இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தட்னு ஒரு மெத்தட் இருக்குங்க சார். அதாவது எனக்கு hairfall, dandruff ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஒரு தண்ணியை ஹீட் பண்ணிக்கணுங்க சார். தண்ணியை ஹீட் பண்ணி அதில் ஆயிலை கொஞ்சம் ஸ்குவீஸ் பண்ணி அந்த வெசலில் தண்ணி ஹீட்டாக ஹீட்டாக ஆயிலும் ஹீட் ஆகும். அந்த ஆயிலை லைட் வார்மான ஆயிலை நீங்கள் ஸ்கால்ப்புக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு ஹேர் ஃபால்லேருந்து dandruffலேருந்து கம்ப்ளீட்லி வந்து செட்டில் டவுன் ஆகும். ஆயிலோட எஃபெக்டே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப மட்டும்தான் கிடைக்குது. இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 7 days to maximum 1 மந்த்ல நல்ல ரிசல்ட் இருக்குது. பாசிட்டிவ் ரிவ்யூஸ் என்கிட்ட இருக்குது, நீங்கள் கேட்டு பார்த்துட்டே வாங்கிக்கலாம். ஆயில் பார்த்தீங்கன்னா லேடிஸ், ஜென்ட்ஸ் அவங்க மட்டும் தான் யூஸ் பண்ணணும் கிடையாது, குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். அதுலேயும் ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக மார்க்கெட்டிங் பர்சன்ஸ், வெயிலில் சுற்றுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் அப்ளை பண்ணிட்டு படுக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு தூக்கமும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகுறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முடி ஹேர் லென்த்தியாக இருக்கும், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க sir. Weekly once school going kids பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அவங்களுக்கு ஃபுல் பாடி மசாஜ் பண்ணுறதுக்கும் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்களோட காம்ப்ளெக்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். டெய்லி ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிட்டு லைட்டாக மைல்டாக அப்ளை பண்ணிட்டு போகலாம். இதே நான் இன்னைக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அந்த டபுள் பாயிலிங் மெத்தட்லேயோ இல்லை எனக்கு டபுள் பாயிலிங் மெத்தட் செய்கிற அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒரு நார்மலாகவே ஒரு முடியெல்லாம் நல்லா வாரிட்டு இதை நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 1 to 2 hour இல்லை மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊற வச்சுட்டு நீங்கள் அதை ஹேர் வாஷ் பண்ணுறப்ப இது ரிசல்ட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாகவே யூஸ் பண்ணிங்கனாவே கூட இதோட ரிசல்ட் உங்களுக்கு தனியாகவே தெரியும். அதை தவிர இப்படி எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து உங்களுக்கு நல்ல மசாஜ் எல்லாம் பண்ணி நீங்கள் தலை குளிக்கிறப்ப இதோட ரிசல்ட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இதை நான் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் யூஸ் பண்ணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையவே கிடையாது. This is a regular hair oil. இது உங்களுக்கு நான் ஸ்டிக்கி தான், நீங்கள் தாராளமாக டெய்லி அப்ளை பண்ணிட்டு போகலாம். இது வந்து ஒரு herbal மெடிக்கேட்டட் hairoil. இது நீங்கள் மற்ற ஆயிலில் கலந்து யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் டெடிக்கேட்டடாக இந்த hairoil மட்டும் யூஸ் பண்ணுறப்ப தான் நான் சொல்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். புது கஸ்டமர்ஸ் எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க, அதாவது நான் புதுசாக ஒரு hairoil மாத்துறப்ப எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு முடி இன்னும் ஜாஸ்தி கொட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சனா ஹேர் ஆயிலை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ஏன்னா யூஸ் பண்ணுறவங்களே எனக்கு ரிவ்யூஸ் அனுப்பியிருக்காங்க, எனக்கு வாங்கி ஒரு 7 நாளே எனக்கு முடி hairfall செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. Because இதை மெயினாக ப்ரிப்பேர் பண்ணிக்க ரூட் ஸ்ட்ரென்த்தனிக்கு தான். ஸோ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் இப்போ தான் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா 30 ml sample pack இருக்குங்க சார், அது வாங்கி பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா 100 ml இருக்குது, 250 ml இருக்குது, 500 ml இருக்குது. எங்கிட்ட 30 ml 100 ml வாங்கின ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து உடனே 500 ml ஒரு 250 ml தான் வாங்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் நல்ல பெனிஃபிட் இருக்கும். ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி நான் சொல்கிறேன்.
மெயின்லி லேடிஸ்க்கு நான் இதை சொல்கிறேன். தலைக்கு குளிச்சு முடிச்ச உடனே நம்ம ஒரு அவசரத்தில் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கோம், இல்லை வெளியே கிளம்பிட்டு இருக்கோம்னு கோம் வச்சு நம்ம டைரெக்டாக அந்த வெட் ஹேரில் நம்ம தலை வாரக்கூடாது. Because பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்ஸ் வந்து கொஞ்சம் லூசனாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா கையை வச்சு இப்படி ஒரு ஒரு முடியாக சிக்கெடுத்து கொஞ்சம் வெயிலில் நின்னீங்கனாவே அதுவே உங்களுக்கு hairfall அண்ட் dandruff நிறைய கம்மியாகும். அதை தவிர நீங்கள் sanahairoil use பண்ணுறப்ப உங்களுக்கு ரூட் நல்ல டைட்டன் ஆகி ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு புது ஹேர்ஸ் கூட க்ரோ ஆக ஆரம்பிக்கும். இதோ இந்த பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்க, ஆயிலோட கன்சிஸ்டன்சி இதுதான். 30 ml இது.
ஓகேங்க்கா.
இது நீங்கள் பிரித்து இங்கே பாருங்க, இது உங்களுக்கு கம்ப்ளீட்லி நான் ஸ்டிக்கி தான், நார்மல் ஆயில் மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
இப்போ நார்மல் ஆயில் மாதிரி தான் இருக்குது. ஓகேங்க்கா.
இது இப்படி தேய்க்கிறப்பே பாருங்க, ஸ்கின்ல தேய்க்கிறப்பே ஸ்கின்ல பெனட்ரேட் ஆகும், உங்களுக்கு நல்லா தெரியும், ஸ்கின்னே சாஃப்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைமுடிக்கு இது ஒரு நேச்சுரல் கண்டிஷனிங் எஃபெக்ட் தரணும். நீங்கள் இதை யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு தனியாக ஒரு கண்டிஷனர் அப்படிலாம் யூஸ் பண்ண தேவையில்ல. முடி ரொம்ப சாஃப்டாக தளதளன்னு ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அது முடிக்கு என்ன மாதிரி கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுக்குறதுங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுங்க.